குலதெய்வம் குலதானனை போற்றி, பெரிய கற்பரசியை போற்றி, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். வணக்கம். விரைவில் தாம்பத்திய வாழ்க்கை. ஆமாம், இந்த விரைவில் தாம்பத்திய இதுன்னா விரைவில் திருமண வாழ்க்கை அப்படின்னு போடலாம்ல அப்படின்னா இது கொஞ்சம் வித்தியாசமானது. திருமணமே ஆகாமல் குடும்ப வாழ்க்கை வாழ்றாங்கல்ல, அந்த மாதிரி இது அதுலேயும் கொஞ்சம் வித்தியாசமான ஜாதகம். அப்போ இந்த மாதிரிக்கு அப்படின்னா எல்லாத்துக்குமே தெரியும் உங்களுக்கு, சுக்கிரன் தான் இதுக்கு இந்த மாதிரி வேலையை செய்கிறவர் யாருன்னா சுக்கிரன். இப்போ சுக்கிரனுடைய தயவு இல்லாமல் தாம்பத்தியமும் வராது, அதையும் சொல்லிடுவான் சுக்கிரன். இப்போ இதெல்லாம் இந்த மாதிரி இப்போ எப்படின்னா, ஒரு வயதிற்கு மூத்த சனி வந்துடலாம், அல்லது அந்நிய பெண், ஜாதி மதம் இந்த மாதிரி வேறையா வந்தாலும் அதுக்கு ராகையும் எடுத்துக்கலாம், சனியும் எடுத்துக்கலாம். இவர்கள் கூட அவர்களுடைய பார்வைப்பட்ட, அப்புறம் ராகுக்கு பார்வை இல்லைன்னு சில புஸ்தகம் சொல்லுது, இருக்குன்னு சொல்லுது, நமக்கு அந்த பஞ்சாயத்துக்கு வேணாம். அப்புறம் ராகு கூட சேர்ந்த சுக்கிரன் அல்லது சனியோட சேர்ந்தது பார்வை பெற்ற, இல்லை பாவர்களுடைய சேர்க்கை பார்வை பெற்ற சுக்கிரனுடைய தசை வரும்போது இப்படிலாம் நடக்கும் அப்படிங்கிறது விதி, எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ அந்த சிறு வயதிற்கு தகுந்தாற் போல ஒரு சுக்கிர தசை வரும்போது, இதுக்கு தான் பொம்பளை பிள்ளைய பெற்றவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, கிராமத்து பாஷையில் அடி வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி நான் பிள்ளைய வளர்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்குவாங்க. அதில் இந்த காலத்தில் எப்படி அப்படின்னா, காலேஜுக்கு இங்கே படிக்க போது 10th முடித்த உடனே நமக்கு பயமாக இருக்கும். யாருக்கு அப்படின்னா பெண்களை பெற்ற தாய் எல்லாத்துக்குமே ஏதாவது தப்பு தவறாக நடந்துருமா, ஏதாவது உங்களுடைய குடும்ப மானம் கப்பல் ஏறிடுமா, இல்லை மானம் போயிருமா, மரியாதை போயிருமா அப்படின்னு பயந்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ தான் வந்து இது பெத்த தாய் தகப்பன் என்கிட்டலாம் வந்து ஜாதகம் பார்க்கும்போது தாய் தகப்பனே கேட்குறாங்க, இந்த பொண்ணோட வாழ்க்கை எப்படிங்க, ஏதாவது எங்களுக்கெல்லாம் அசிங்க பேர் வாங்கி கொடுத்துருமா, இல்லை எப்படிலாம் கேட்குறாங்க. அதில் வந்து நிறைய விஷயங்கள் பார்க்கணும் அந்த வயதிற்கு தகுந்தாற் போல, சரிங்களா? அப்போ இன்னும் நிறையா பேசலாம். அந்த ஜாதகத்தை எடுத்துக்காட்டு ஜாதகம் போட்டு அந்த ஜாதகத்தை வச்சு அப்படியே எடுத்து அதை பற்றி பேசுவோம், சரிங்களா? இப்போ நம்ம பார்க்கறது வந்து பெண்ணோட ஜாதகம் கிடையாது, ஒரு ஆணுடைய ஜாதகம், சரிங்களா?
அந்த ஆணோட ஜாதகத்துக்கு முன்னாடியே சொல்லிடுறேன் இன்ட்ரெஸ்ட் என்னன்னா அப்படின்னு. இந்த ஆணுடைய ஜாதகம் வந்து ஆணுக்கு வந்து 20 வயசு பூர்த்தி ஆகலை, சரிங்களா? அவரை விட 3 வயது மூத்த பெண்ணோட தொடர்பு கொண்டு இல்லற வாழ்க்கை, தாலி கட்டாமையே மறைமுகமாக, இது முறையற்ற வாழ்க்கைன்னு கூட போடலாம் தலைப்பு, அது கொஞ்சம் தப்பாகி போயிரும்ல. முறையற்ற தாம்பத்திய உறவு வைத்து பதினாள் இவர் காதலித்த பெண் கர்ப்பமாகிறார். அப்படியேப்பட்ட ஒரு ஜாதகத்தை இப்போ நம்ம பார்க்கணும், சரிங்களா? அதுக்கப்புறமா அதை ஒரே பேசிட்டு வருவோம். இந்த ஜாதகர் பிறந்த தேதி 20/12/2005. நேரம் நேரம் வந்து காலை கிடையாது, இரவு 9:06 மதுரை மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க, சரிங்களா? இது ஒரு ஆண் ஜாதகம், முன்னாடியே சொல்லிடுறேன். மீண்டும் இந்த பிறந்த தேதியை சொல்கிறேன். 20/12/2005 இரவு 9:06 மதுரை மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. நட்சத்திரம் வந்து ஸ்க்ரீனில் போட்டுடலாம். ராசி கட்டத்தை பார்த்தோன்னே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஓரளவுக்கு ஜோதிடர் இருக்கலாம். இப்போ நடக்கிற மக நட்சத்திரங்கும் போதே வந்து ரைட், வாலிப வயசுல சுக்கரதசை வரும், இது என்னவா இருக்கும்? ஃபஸ்ட்டு கேது தசை, சுக்கரதசை, இது என்ன வேலையை காமிக்கும்? சரி பார்ப்போம். லக்கணமாக வர்றது கடக லக்கணம். லக்கணத்தில் சனி வக்ரம் பெற்று உள்ளார். இரண்டாம் இடத்தில் சந்திரன், மூன்றாம் இடத்தில் கேது, நாலில் குரு, ஐந்தில் புதன், ஆறில் சூரியன், ஏழில் சுக்கிரன், ஒன்பதில் ராகு, 10இல் செவ்வாய். இது நம்ம இந்த கிரகத்தோட வலுவெல்லாம் பார்க்க வேணாம். இப்போ நமக்கு இந்த தசாபுத்தி, இந்த முறையற்ற தாம்பத்திய, முறையற்றதுன்னா வாயில வருது அப்படித்தான் சொல்ல முடியும். ஏன்னா வயதிற்கு மூத்த பெண்ணோட தொடர்பு கொண்டு அந்த பெண் கர்ப்பமாகி இப்போ மானங்கப்பல இருக்குல்ல, அதுலேயும் அதில் இதை விட என்ன இதில் வருதுன்னா, இவங்க ரெண்டு பேருமே வேற வேற கமிட்டி, வேற மாநில, அந்நிய பெண். அது ரொம்ப விரிவாக போக வேணாம். ஏன்னா ஒரு மாற்று ஜாதி, இனம், மதம் அப்படி எடுத்துக்கலாம். அந்த பையன் வேற மதம், பெண்ணு வேற மதம். மதம்னாவே அங்கே ஜாதிக்கு இதில் மாறித்தானே வரும், அப்படி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வயது வித்தியாசம். அப்போ லக்கணத்தில் இருக்கிற சனி வக்ரம் விட்டு உள்ளார். உடனே கடக லக்கணத்துலலாம் சனி இருந்தால் எல்லாரும் பயந்துடாதீங்க, அது என் பிள்ளைக்கே இருக்குது, அது சொல்லிடுறேன். என்னுடைய மகனுக்கு தான் இது வாணி ஜாதகம் பார்க்குறோம், அப்போ இப்படித்தானா அப்படின்னு பயந்துடக்கூடாது. இதோடைய அமைப்பு வயதிற்கு தகுந்தாற் போல தசாபுத்திகள் அது சொல்லிடுறேன் முன்கூட்டியன்னு. அப்புறம் உடனே இந்த மாதிரி ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்தோடனே இந்த மாதிரி வந்துடும் அப்படின்னு குழந்தைகளை போட்டு வைக்காதீங்க. அதில் நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. இது எடுத்துக்காட்டுக்கு ஜாதகம் போடுறேன். இந்த எடுத்துக்காட்டில் இருக்குது அப்படிங்கும்போது இந்த கிரக அமைப்பு இருந்தால் எல்லாம் வந்துருமானா அதுக்கு தான் கால தேச வருத்தமனம். அதாவது காலத்துக்கு தகுந்தாற் போல தான் பலன் வரும், பயப்பட வேணாம். இதே மாதிரி அமைப்பு ஒரு 40 வயசுக்கு மேலே உள்ள ஒரு ஆளுக்கு வருது. இது எப்படியானா அது கள்ள தொடர்பு. இந்த அமைப்பில் இருக்கும்போது கண்டிப்பாக சுக்கிரதசை வரும்போது ஏதாவது செஞ்சு விட்டுருவாரு. அதுக்கு அப்புறமா பார்ப்போம். இந்த அமைப்பு இருக்கும் பொழுது, இந்த மாதிரி இருக்கும் பொழுது பாவருடைய வீட்டில் இருக்கிற நண்பர் அவருக்கு நண்பர் தான். ஆனால் இந்த லக்கணத்துக்கு கடகத்துக்கும் சிம்மத்துக்கும் பாவம் தான். இந்த சுக்கிரனும் அந்த சனியும் வந்து நன்மையை செய்ய மாட்டார்கள். சரி, அந்த லக்கணத்திலே இருக்கிற சனி ஏழாம் பார்வையாக சுக்கிரனை பார்க்கிறார். அந்த சுக்கிரன் சாரம் பெற்றுக்கொள்வது சூரியனுடைய சாரம். அப்ப அந்த சுக்கிரன் சாரம் பெற்றவர் தன் வீட்டுக்கு 8ஆம் இடத்துக்கு அதிபதி. சுக்கிரன் நிற்கிற வீட்டுக்கு 8ஆம் இடத்துக்கு அதிபதி இல்லைங்களா? அப்ப சுக்கிரன் வந்து மகரத்தில் இருக்குது. மகரத்தில் இருந்து எண்ணி வரும்பொழுது 8ஆம் இடமாக சிம்மம் வரும். அப்ப சிம்மத்துக்கு அதிபதி சூரியன், சாரநாதன். சரிங்களா? அப்ப வீடு கொடுத்தவன் தன்னையே பார்க்கிற அங்கே சனி பார்வை. அதே மாதிரி அந்த சூரியன் தன் வீட்டுக்கு 12இல் மறைகிறார். அந்த சுக்கிரன் இருந்த வீட்டுக்கு 12இல் மறைகிறார். அப்ப எப்படி பார்த்தாலும் பாவருடைய சூரியன் வந்து பாவர் தான். அப்ப பாவருடைய சாரம் பெற்றவர் இயற்கை பாவரான சனியோட பார்வை பெற்ற சுக்கிரன். சரி, இன்னும் இதுக்கு மேல அப்படி எடுக்கலாம்னாக்கும் ஸ்தரம் ஸ்திரம் உபயம். இந்த 11ஆம் இடம் மாரகஸ்தானம் எடுப்பாங்க. ஸ்தரம் ஸ்திரம் உபயம் எடுப்பாங்க. இதுல சரராசி, சரத்துக்கு வந்து 7ஆம் இடமும் 2 7 பாவத்தை செய்வார்கள். பாதகாதிபதி மாரகாதிபதி எடுத்துக்கலாம். கண்டிப்பா பாதக செயல் செய்வார்கள். அப்ப 7ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் 2ஆம் இடத்து அதிபதியோட சாரம் பெற்ற சுக்கிரன், 7ஆம் இடத்துக்கு அதிபதியோட வீட்டில் இருக்கிற சுக்கிரன், ஆமா 7ஆம் இடத்துலயே இருக்கிறார். சரி, அந்த 7ஆம் இடத்துக்கு அதிபதியாக பார்வை பெற்ற சுக்கிரன்.
அப்ப முறையற்ற காமத்தை கொடுப்பார். இந்த சூரியனும் இதெல்லாம் வீரியம் கூடினவங்க தான், கம்மியானவங்களாம் கிடையாது. இந்த சனி இதெல்லாம் எப்படி கெடுக்கணுமோ எப்படி இதாக இருக்கணுமோ அந்த பார்வை பற்ற இந்த சுக்கிரன். இதுல ஒரு வித்தியாசமானது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுக்கிர தசை குரு புத்தியில தான் அந்த மாதிரி நடந்தது. பத்திரமா இப்ப வந்து 2005 அவர் பிறந்திருக்காரு. இப்ப நடப்பு அவருக்கு வயசு வந்து 19 முடிஞ்சு என்ன 20 முடியல, 20 தான் நடப்பு. 19 வயசு தான் நம்ம கொடுப்போம். இப்ப அவருக்கு நடப்பு வந்து சுக்கிரதச குரு புத்தி 2022 லாஸ்ட்ல இருந்து, அப்ப 2023 2024 அப்ப அந்த இந்த ஒரு காதல் பண்ற பொண்ணு வந்து கர்ப்பமானது இந்த காலகட்டத்தில் இப்பதான். இதை விட என்னன்னா அவர் வேற மாதிரிலாம் கேட்குறாங்க. அது அந்த அந்த லக்கணம் போகணும் ஃபுல்லா, அவங்களுக்கு சங்கடமா இருக்கும். அப்போ சுக்கிரதச குரு புத்தியில் முறையற்ற தாம்பத்தியம். இது என்னங்க, குரு இயற்கை சுபர் தானே, அவர் நல்லா நேர்மையாக தானே போவார் அப்படின்னா இந்த லக்கணத்துக்கு அவர் 2 ஆக்ஷன் எடுப்பார். 6ஆம் இடத்துக்கு அதிபதியோட வேலையும் செய்யணும், 9ஆம் இடத்துக்கு அதிபதியோட வேலையும் செய்யணும். சரிங்களா? 6ஆம் இடங்கிறது பஞ்சாயத்தை பட்டக்கூடிய இடம். ருண ரோக சத்ருஸ்தம், ஏதாவது பஞ்சாயத்து ஆக்கி விடணும், ஏதாவது வம்புல போய் மாட்டி விடணும். அவர் இருக்கக்கூடிய இடம் 4ஆம் இடம், குடும்பத்துக்கு உள்ள வீடு 4ஆம் பாவகத்தில் இருக்கு. இப்போ ஏதோ ஒரு முறையற்ற குடும்பம் ஏதாவது ஒரு இதை வச்சு பஞ்சாயத்தை இழுத்து விட்டு இதுல யாருக்கும் எந்த 2 குடும்பத்துக்கும் தெரியாது எடுத்துக்கலாம், விருப்பம் இல்லாமல் ஆகிப்போச்சு. நான் கல்யாணம் தான், நான் வேற வழியில இல்லை, இல்லாட்டி உள்ள ரெண்டே ஆப்ஷன், அந்த பொண்ணை திருமணம் பண்ணணும், இல்லை ஜெயிலுக்குள்ள போகணும். எப்படியா இந்த சுக்கிரன் இந்த வேலையை பண்ணிட்டார். ருணரோக சத்ரு ஸ்தானம் 5ஆம் இடத்துக்கு அதிபதி. அவர் 4ஆம் இடத்துல இருக்கார். வீடு, வீட்டை கெடுக்கணும். 4ஆம் இடம் தாயார் வீடு, குடும்பம், குடும்பம் இல்லற வாழ்க்கை கெடுக்கணும், கெடுக்கணும். அது முறையா கொடுக்க மாட்டேன், கெடுத்து தான். இப்போ போய் வம்புல மாட்டி விட்டார் சுக்கிரன். ரெண்டே ஆப்ஷன், ஒன்னா கட்டுறியா இல்லை ஜெயிலுக்கு போறியா, அவ்வளோதான். நீ என்னமோ செஞ்சுட்டு போ. அப்ப இதை வந்து முறையற்ற காதல்னு சொல்றதா இல்லை முறையற்ற தாம்பத்தியம்னு சொல்றதா? இப்ப இந்த சுக்கிரன் நிறைய பேர் இருக்கு. சுக்கிர தசையில வந்து என்னென்னமோ நடக்குது, கெட்டதை சொல்லல, நன்மை நடக்கிறதா. அப்ப அந்த மாதிரி பார்க்கும்பொழுது இந்த லக்னத்துக்கு இந்த சுக்கிரன் அப்ப நல்லதை செய்யணும், இது முறையா நடந்திருக்கணும் அப்படின்னா அப்படியே சுக்கிரன் வந்து கும்பத்துல இருந்திருக்கணும் வைங்க, 8ஆம் இடத்துல இருந்துட்டு சந்திரன் பார்க்கணும், அது காதல் தான். ஆனா இந்த அளவுக்கு இருக்காது. காதலோடு முடிஞ்சிட்டு போயிடும். இந்த இடத்துக்கு அசிங்கம் வராது. இந்த மாதிரி மிரட்டாது. இப்போ வந்து மிரட்டல். சுக்கிரன் தாம்பத்திய சுகத்தை கொடுத்தா அசுகம் அணிவிக்கிறார்கள், அதில் மாட்டிக்கொண்டார். பயம், எங்கேயும் ஓட முடியாது. இப்போ எப்படி ஒன்றும் பண்ண முடியாது. இல்லை பஞ்சாயத்து பண்ணி லட்சக்கணக்கில் பணத்தை செலவு பண்ணணும், இல்லாட்டி திருமணம் பண்ணி குடும்பம் வாழணும். வயசுக்கு மூத்தவங்கன்னு இப்போ சொல்கிறாருன்னு சொல்லி இந்த ஜாதகம் 3 வயசுக்கு மூப்பான். அதாவது இந்த முறையற்ற தாம்பத்திய இதில் ஏதாவது எனக்கு கொச்சையாக தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் இது பண்ணுங்க. ஏன்னா தாம்பத்தியங்கிறது எல்லா இடத்துலையும் இந்த வார்த்தையை பயன்படுத்தலாம். இது கொச்சையாக தெரியல எனக்கு, இருந்தாலும் இந்த இதுக்கு இப்படித்தான் பேசணும், வேற வழி இல்லை. ஏன்னா நம்ம எல்லாருமே குழந்தை இருக்கு, நம்ம வீட்லேயும் குழந்தைகள் இருக்காங்க. இந்த இதில் பார்க்கும்போது இந்த அமைப்பு இருக்கும்போது கவனமாக இருக்கணும். அப்போ சுக்கிரன் வலு பெற்று இதில் லக்னம் எந்த லக்னமும் பார்த்துக்கணும். இதே மாதிரி 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்து சுக்கிரனும் சனியும் இனவு பெற்று ஒரு ஜாதகத்துல சுக்கிரதசை நடக்குது, இப்ப வந்து இது இப்படி நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கும் எத்தனையோ ஜாதகத்தில் நடக்காம இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு கன்னி எடுத்துக்கலாம், கன்னி லக்கணத்தை எடுத்துக்கலாம், இல்லை மகர லக்கணத்தை எடுத்துக்கலாம், இல்லை இன்னொன்று சொல்லலாம், புதனுக்கு சம்பந்தப்பட்ட லக்கணம், சுக்கிரனுக்கு சம்பந்தப்பட்ட லக்கணம், சனிக்கு சம்பந்தப்பட்ட லக்கணம். இந்த 6 லக்கணத்துக்கும் இந்த மாதிரி இனவு பற்று, இந்த மாதிரி பார்வையெல்லாம் பற்று இந்த சுக்கிரதசை தப்பு தவறு நடக்குமானா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. லக்கணம் என்னன்னு பார்த்துக்கணும் பொதுவாக. இப்போ ஒரு மகர லக்கணம் அப்படியே இந்த லக்கணத்துக்கு ஆப்போசிட் 7ஆம் இடம் மகர லக்கணத்துல இதே மாதிரி சுக்கிரனும் சனியும் இழந்திருக்கு. மகர லக்கணத்துல பிறந்தவருக்கு 5ஆம் இடத்தில் ரிஷபத்தில் சுக்கிரனும் சனியும் இனவு பெற்று இப்படி சுக்கிரதசை வரும் பொழுது இந்த மாதிரி ஆணுக்கோ பெண்ணுக்கோ தவறு நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இல்லை. ஆசை சுக்கிரங்கும் போது ஆசையை கொடுப்பார், சுகத்தை கொடுப்பார். இது தவறா போகுமா அப்படின்னா இல்லை. ஏன்னா ஒரு 5ஆம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன், ஒரு லக்னத்துக்கு அதிபதி, 2 பேரும் இனவு போட்டு அந்த சுக்கிரனை வந்து நல்ல வண்டியை கொடுப்பார், மனைவியை நல்லா அழகா நகநட்டு வாங்கி போட்டு மனைவி அழகா பார்ப்பார். மற்றது தாம்பத்திய சுகம், அது வந்து இல்லற வாழ்க்கை, அது மனிதனுக்கு தேவைதான். தாம்பத்திய சுகம் மனிதனுக்கு தேவைதான், அது கொச்சப்படுத்துறதுக்கு வேலை இல்லை. அதை தவறாக பயன்படுத்தக்கூடாது. அப்ப இதே சுக்கிரன் தவறாக பயன்படுத்த செல்வார். அவர் கெட்டு போய் இருந்து பாவருடைய சாரம், பாவருடைய வீடு, பாவருடைய பார்வை, லக்கண பாவத்துக்கு பார்த்துங்க, அதையும் எடுத்துக்கணும். லக்கணத்துக்கு அவர் யார், பாவரா சுபரா, இல்லை அவர் லக்கணத்துக்கு பாவருடைய வீட்டில் உட்காந்துருக்காரா சுபருடைய வீட்டில் உட்காந்துருக்காரா? இப்போ நீங்கள் கேட்கலாம், இப்போ சனியோட வீட்டில் உட்காந்துருக்கும் போது சனிக்கு சுக்கிரனுக்கு வந்து சனி வந்து நண்பர் தானேங்க, அது எப்படிங்க பாவ செயலை செய்வார்னு. லக்கணத்துக்கு பாவர் வீட்டில் உட்காந்து அவருக்கு வந்து இந்த லக்கணத்துக்கு வந்து கெட்டுக்கணும். சரி, இப்படியே இந்த சுக்கிரன் கும்பத்தில் இருக்கிறார், அவ்வளோதான், முன்னாடி போயிட்டார், இந்த செயல் வராது, காதலோடு நின்றுக்கும். அப்புறம் உடனே நீங்கள் கேட்கலாம், காதல்ங்கிறதோட நிற்குதுங்க ஐயா, இதில் வந்து எதுவும் ஜாதி மதமா அப்படின்னாக்கும் அங்கே என்ன சாரம் வாங்கியிருக்கேன், என்ன வேற பாவரம் இல்லை அப்படின்னா முறையான அந்த வீட்டுக்கு கொஞ்சம் இந்த சின்ன பிள்ளைத்தனமாக படிச்சுட்டு இருக்கும்போது ஏதாவது அப்படி பிடிக்கும், அது அதோட முடிஞ்சிடும். அது அப்புறம் நல்லா நல்லா கல்யாணம் பண்ணி கணவரோட நல்லா சந்தோஷமா இருப்பாங்க. இது ஒரு அமைப்பு தான். அந்த வாலிப வயசில். அப்போ வாலிப வயசு அப்படிங்கும்போது நம்ம 17 வயசுலேருந்து பெண்களுக்கெல்லாம் ஒரு 15 16 வயசுல இருந்து இந்த மாதிரி அமைப்பில் வரும்போது கொஞ்சம் கவனம் தான் தேவை. இப்போ இதில் வந்து பாதிக்கப்பட்டது வந்து ஆண் தான், பெண் அல்ல. நல்லா தெரிஞ்சுக்குங்க, ஜாதகர் தான் பாதிக்கப்பட்டிருக்காரு, மாட்டிக்கொண்டார், பெண்ணு இல்லை. இப்படிங்க கேட்கலாம், பெண்ணு எப்படிங்க அந்த அவங்க ஜாதகம் நம்மள்ட்ட கிடைக்கல, இருந்தாலும் இவர் பயந்து போயிருக்கார், மிரண்டு போயிருக்கார். ரெண்டே ஆப்ஷன், உள்ள போறியா குடும்பம் நடத்துறியா. இப்போ இது எவ்வளோ பெரியது, ஆறாம் இடத்துக்கு அதிபதி அர்த்தம் செய்வார். இன்னும் இதை பயன்படுத்தி அவர் வாழ்க்கையை மிரட்டலாம். சுக்கிரன்ல குருவை காசை பறிக்கலாம், பணம் போனாலும் அது போறதுக்கு நிறைய பணங்கள் இதை மிரட்டி இதை காரணம் காய்ச்சி இவருடைய பணம் நஷ்டம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படித்தான். அப்ப இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்ப நம்ம ஒவ்வொரு ஜாதகம் நிறைய ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே இப்ப இதே அமைப்பு இருக்குங்க ஐயா, கொஞ்சம் மாறுதலா இருக்குன்னா அங்க குரு பார்க்குறாரா இது வந்துடணும், இல்லை புதனுடைய ஏதாவது சேர்க்கை இருக்கா, அதை அனுசரிச்சு தான் நல்ல பலனோ கெட்ட பலனோ வரும். நீங்க எடுத்தோம் கவுழ்த்தோம் அப்படின்னா இப்ப நான் இந்த ஒரு எடுத்துக்காட்டு ஜாதகம் போட்டு இதே மாதிரி சனி பார்க்குறாரு, சுக்கிரன் இந்த இடத்துல இருந்து மற்ற கிரகங்களையும் பார்க்கணும், பார்வை இருக்கா. இப்போ நவாம்ச கட்டத்துலையும் பார்த்துடலாம். இப்போ நவாம்ச கட்டத்தில் பார்த்துட்டு சுக்கிரன் எங்கே இருக்கார் அப்படின்னா உச்சம் தான், குருவோட வீட்டில் தான் இருக்கார், பிரச்சனை கிடையாது. அந்த இடத்துல சனி ராகு எல்லா கிரகத்தையும் கொஞ்சம் ஆய்வு பண்ணி ஒரு பொறுமையாக நிதானமாக ஆய்வு எடுத்து நம்ம பலன் சொன்னோம்னா கரெக்டாக வந்துடும். ரெண்டே பலன் தான். வந்தவொடனே ஜாதகத்தை பார்க்குறேன், பார்த்தேனே ஐயா வயசை பார்க்குறோம், வயசு 20 வயசுக்கு கீழே ஆணோட ஜாதகம். நானே கூச்சமாக தான் இருந்துச்சு, கொஞ்சம் பயந்தேன். நான் இவருக்கு போய் எப்படா அப்படின்னு. சரி இருந்தாலும் பார்ப்போம் அப்படின்னு 2 ஆப்ஷன் சொன்னேன். ஐயா ஒன்று வாகனம் வண்டி, இல்லை அழகு சார்ந்த ஏதாவது ஒரு பஞ்சாயத்து இழுத்து ஒன்றும் பெண்ணுனால் பிரச்சனை உண்டாகணும். எஸ், பெண்ணு தான், அவ்வளோதான். ஜோதிடர் எல்லாரும் நூல் பிடிச்ச மாதிரி அக்யூரேட்டாக இந்த பையன் வந்து இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை கொடுத்தோன்னா ஒரு பெண்ணோட தொடர்பு கொண்டு இப்படிலாம் இருப்பாரா அப்படின்னா கிளீனாக சொல்ல முடியுமா அப்படின்னா சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த ஒரு பாயிண்டை மட்டும் கரெக்டாக அதை சொல்லிடுவாங்களா அப்படின்னா இல்லை இல்லை இல்லை, இந்த பாயிண்டில் வரணும்னா அதில் ஒரு பாயிண்ட் வந்துடும். அப்புறம் அதுக்கு மேலே நம்ம பிடிச்சிக்கலாம். இதே மாதிரி ஒரு அமைப்பு இந்த சுக்கிரன் தசன் வரும்போது சுக்கிரன் வந்து நல்லா சுக்கிரனுடைய காரத்துவமான விலை உயர்ந்த காரும் நல்ல சுகபோகமாகவும் நல்ல பணங்காசு சம்பாரிச்சு வாழ்ந்த ஜாதகம் நிறைய நிறையா இருக்கு. அப்ப சொல்லுவாங்க போட உனக்கு நம்ம சுக்கிரதசை நடக்குங்க. இப்ப இங்க சுக்கிரதசை நடந்தா என்ன செய்ய? அதாவது இந்த வலையில மாட்டாத வரைக்கும், அதாவது யாருக்கிட்டையும் இந்த சிக்கல்ல மாட்டாத வரைக்கும் சுக்கிரதசை சுக்கிரன் தான் நல்லா தான் இருந்தாரு, சுகமாக தான் இருந்துச்சு சொல்லும் போது. இப்ப உருண்டுகிட்டு புரண்டுகிட்டு அழுகும் போது மாட்டியாச்சுல. மீன்ல என்ன சொல்றாங்கன்னா அந்த கொக்கி சுண்டலுங்குவாங்களா தூண்டிங்குவாங்கல்ல, அந்த மீன் தூண்டில வந்து அந்த இந்த கொக்கியில துள்ளுற மீனை மாட்டினேன்னா மீனை கவ்வுறதுக்கு இன்னொரு மீனை வந்து கவ்வும் போது மாட்டிக்குதுல்ல, அதே மாதிரிதான் ஐயா இந்த ஜாதகக்கார கூட சொல்ல இந்த மாதிரி அமைப்பு வரும். அப்ப ஒரு ஆசைக்கு வேண்டி ஒரு போய் விழுகிறது. இந்த மாதிரி எடுத்துக்காட்டுக்கு நிறையா போடலாம். என்கிட்ட நிறைய ஜாதகம் இருக்கு பல ரீதியில. சுக்கிர தசையிலலாம் வந்து உள்ள போனவங்க ஜாதகம்லாம் இருக்கு, பயங்கர கவனம் இருக்கு. அதுல பிரச்சனை ஆகி அது வேற மாதிரி நகையை திருடி விட்டேன், பெண்ணுக்கிட்ட இருந்து ஏமாத்தி வாங்கி விட்டேன், அப்படி இப்படிலாம் இருக்கும். இந்த மாதிரி கவனமா இருக்கணும். இந்த மாதிரி யாரோட ஜாதகத்துல இருந்துச்சுன்னா அந்த இடத்துல கவனம், வயதிற்கு தகுந்தாற்போல் அதையும் சொல்லுவாங்க. இப்போ உடனே ஒரு 60 வயசுக்கு மேலே வருது, 60 வயசுல இருக்கா அவங்க கேட்கலாம், 60-70 வயசு அதுக்கு மேலே இந்த மாதிரி அமைப்புல சுக்கிர தசை வருது, கல்யாணத்துல இருக்கு. அப்ப எப்படி அப்படின்னா இந்த அளவுக்கு தப்பு வராது, தவறு வராது, மனைவியை பாதிக்கும். அப்ப இந்த மாதிரி தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க அது பார்க்கணும். நிறைய விஷயங்கள் இருக்கு. சரி, இதே அமைப்புல இருக்கு.
ஜாதகம் தான் ஒரு 60 வயசுல வருது, இப்போ நீ பலனை சொல்லியா இதே அமைப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த இடத்துல மனைவிக்கு ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணணும், அல்லது மனைவிக்கும் கணவனுக்கும் வேற ஏதாவது பிரச்சனை, கருத்துக்கள், சண்டையெல்லாம் வரலாம். ஆனால் இவர் 60 வயது ஆனதுனால கொஞ்சம் மான மரியாதைலாம் பார்ப்பார், பிள்ளை குட்டிலாம் இருக்கும்ல. அப்போ என்னன்னா தவறு மறைமுகமாக நடக்கும், இவ்வளவுக்கு மாட்டிக்க மாட்டார், இவ்வளவுக்கு பிரச்சனை வராது. சிறு வயதுனால இப்படி பிரச்சனை. அப்போ நம்ம ஒரு ஜாதகம் பலன் எடுக்கும் போது வயது ஒரு 5 நாள் இருக்கும். இப்போ கூட அவர் பார்ப்பார், லண்டனில் ஒரு நண்பர் ஜாதகம் பார்த்தாரு, வேற மாதிரி. அவருக்கெல்லாம் அவருக்கு பார்ப்பார் நினைக்கிறேன், தான் பரவாயில்ல. மனைவியும் அவர் கூட வாழாமல் வேற ஒரு பெண்ணை திருமணம் ஆகி அவங்களும் வாழாமல் 2 பெண்கள், மொத்தம் 3 பெண்கள் இவரை ஏமாத்தின மாதிரி ஆயிடுது. அது வேற மாதிரி. சம்பாரிச்சதெல்லாம் இழந்துட்டு அங்கே இங்கேருந்து இல்லாமல் ஒரு இலங்கைக்காரன், இலங்கை தான், ஒரு வெளியில் போய் அங்கேருந்து அப்படி கஷ்டப்படுறாங்க. அதே மாதிரி வேற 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 மாதிரி அமைப்பு வரும். அப்போ நம்ம இந்த மாதிரி இருக்குது சுக்கரனா இதே தான் பலன் அப்படின்னா எடுக்க முடியாது. அந்த நேரத்துக்கு தகுந்தாற்போல, அந்த வயதிற்கு தகுந்தாற் போல பலன் மாறிக்கொண்டே இருக்கும். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் யூடியூப்பில் கமெண்ட்டை போடுங்க, அதுக்கு பதில் தரலாம். அந்த இதுக்கு சம்மந்தப்பட்ட கேள்வி தான் அடுத்து கேட்பாங்க. அதான் எனக்கு பயமாக இருக்குது. இப்போ ஒரு வீடியோ போடுறான், அது வேறு மாதிரி போட்டால் தான் அடுத்தவங்களுக்கு நமக்கு இல்லை. இதே மாதிரி தான் நம்ம பலன் சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு இதாக இருக்கும். கொஞ்சம் மாற்றி கேளுங்க, கேள்விகள்லாம் நான் பதில் தர்றேன். அப்படி உங்களுக்கு ஃபோன்லேயே தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதகத்தை பார்க்கலாம் அப்படின்னா ஃபோனில் தொடர்பு கொள்ளுங்க. சிறிதாக ஒரு காணிக்கை வாங்குறேன். ஆளுங்கெல்லாம் பார்த்துட்டேன், பயப்பட வேணாம். ரொம்ப பெருசாலாம் காணிக்கை கிடையாது, கொஞ்சமாக தான் வாங்கிட்டு உங்கள் ஜாதகத்தெல்லாம் பார்த்துக்கலாம். அப்போ நிறையா நிறையா அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம போட்டுகிட்டே இருக்கலாம். கொஞ்சம் வேலை பண்ணும், எனக்கு கொஞ்சம் உடல் ரீதியாக கொஞ்சம் இது அதுன்னு நேரம் கிடைக்கல, அதனால தான் வீடியோலாம் போட முடியல. நான் முயற்சி பண்ணுறேன் அடுத்தடுத்து வீடியோ போடலான்னு. அப்போ நமது யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று வளமுடன் வாழ்வீர்கள், நன்றாக இருப்பீர்கள். நன்றி.